பட் இருந்தாலும் அம்மா சொல்லுவாங்கல்ல, அவங்கள வந்து, ஏய் நீ என்ன வெளியில எல்லாருமே உன்னை ஸ்வீட் அப்படின்றாங்க, வீட்டுக்குள்ள நீ பண்றது எனக்கு தானே தெரியும் அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
ஆமா, நான் வெளியில நல்லா சாஃப்ட்டா தான் இருப்பேன். ஆனா வீட்ல கொஞ்சம்
மலரல்லவோ வான்மேகங்கள் வெள்ளி ஊஞ்சல் போல், வான்மேகங்கள் வெள்ளி ஊஞ்சல் போல், திங்கள் மேனியை தொட்டு தாலாட்டுது.
ஸோ இந்த ஒரு ஜேர்னில வந்து இந்த சூப்பர் சிங்கரோட memories, so how close to you அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க?
சூப்பர் சிங்கர் ரொம்ப ஃபன்னா இருக்கும். அதுவும் பிரியங்கா அக்கா, மாக்கா பண்ணா ரொம்ப ஜோக்ஸ் எல்லாம் அடிப்பாங்க. லெஜெண்டரி சிங்கர்ஸ் முன்னாடி பாடுறதுக்கே ஒரு பிக் ஆப்பர்ச்சுனிட்டி தான்.
ஸோ பிரியங்கா அவர்கள் வந்து இப்போ வரக்கூடிய சூப்பர் சிங்கர்ஸ்லாம் குவிட் பண்ணி போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பயங்கரமா போயிட்டு இருக்குல்ல. So how do you see அவங்க குவிட் பண்ணி போனா எப்படி இருக்கும் உண்மையாவே?
ரொம்ப சேடா இருக்கும் தான். Because அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, அதே மாதிரி ஏதாவது கிஃப்ட் கொடுத்தது அது கூட இன்னும் எங்க வீட்டுல இந்த இடத்துல நான் வந்து பத்திரமா வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி.
ஸோ விஜய் அண்ணா சைன் கொடுத்த கப்பு கொடுத்தாங்க. ஸோ அதுதான் ரொம்ப நல்ல கிஃப்ட்டு.
ஓகே, ஆமா. என்ன போட்டோ இது?
விஜய் சார். ஸோ நான் பாடி முடிச்ச உடனே ஒரு தீர்மானத்துல போனேன். எனக்கு விஜய் அண்ணா பார்த்த உடனே நான் ஓடி போய் என்ன ஃபோட்டோ எடுக்கணும்னு தான் சொல்லிட்டேன்.
ஓகே, பட் அந்த ரிஹர்சல் பண்ணும்போதெல்லாம் அப்போல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆமாம், ஸோ ரிஹர்சல் அது ரொம்ப.
அந்த மூமெண்ட்ஸை பத்தி சொல்லுங்களேன். நேஹா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அண்ணா. நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. எப்படி போயிட்டு இருக்கு எல்லாமே?
நல்லா தான் போயிட்டு இருக்கேன்.
நல்லா தான் போயிட்டு இருக்கா. சூப்பர். அதாவது நேஹாவை வந்து ஒரு சூப்பரான ஒரு சிங்கரா தெரியும், அதுவும் இத்தனோண்டுல இருந்து பார்த்துட்டு இருக்கோம் சூப்பர் சிங்கர்ல எல்லாத்துலயுமே.
ஆமாம்,
நேஹா வந்து ரியல் லைஃப்ல எந்த அளவுக்கு சுட்டித்தனமான ஒரு பெண்?
நான் அப்படி ஒன்றும் சுட்டித்தனம் இல்லை, நல்ல குழந்தை தான்.
நல்ல குழந்தை தானா? நம்மளே அம்மா கிட்ட கேட்டாதான் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
பட் இருந்தாலும் அம்மா சொல்லுவாங்கல்ல, அவங்கள வந்து, ஏய் நீ என்ன வெளியில எல்லாருமே உன்னை ஸ்வீட் அப்படின்றாங்க, வீட்டுக்குள்ள நீ பண்றது எனக்கு தானே தெரியும் அப்படின்னு தானே சொல்லுவாங்க.
ஆமாம், நான் வெளியில நல்லா சாஃப்டாக தான் இருப்பேன். ஆனால் வீட்டில் கொஞ்சம்
கொஞ்சம்
எப்படி சொல்றது?
அதாவது எனக்கு தெரிஞ்சு அம்மாவை இங்க உட்கார வச்சாதான் எல்லா உண்மையும் அப்படியே லைனா கம்ப்ளைண்ட் எல்லாமே வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஓகே, அம்மா அடிக்கடி கம்ப்ளைண்ட் பண்ற விஷயம் என்ன நேஹாவை பத்தி?
நான் அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறதில்ல. அம்மா வந்து ஃபோர்ஸ் பண்ணி தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். அதுதான் கம்ப்ளீட் பண்ணுவாங்க.
அதுதான் மேஜரான கம்ப்ளைண்ட்லாம்.
ஆமாம்மா.
மற்றபடி வீட்டுல விளையாடிட்டு இருக்கிறது, சும்மா போனையே பார்த்து நோண்டிட்டு இருக்கிறது, அந்த ஒரு விஷயம்.
ஆமாம்மா, ஃபோன் பார்த்து.
சரி, அதெல்லாம் எல்லார் வீட்லயும் இருக்கக்கூடிய காமனான ஒரு விஷயம் போல இல்ல.
ஆமாம்மா. ஆமாம்.
இந்த வயசாகி என் வீட்டுல இதுக்கு தான் நானும் திட்டு வாங்குறேன்.
ஆமாம்.
Okay, so super. So இப்போ என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ்லாம் போயிட்டு இருக்கு உங்களுது? என்னென்ன பிளான்?
இப்போ வந்து நிறைய இண்டிபெண்டன்ட் சாங்ஸ் பண்ணுறேன்.
ம்.
லைக் அரும்புமா, ஹரிசரண் அண்ணா தான் மேல் வெர்ஷன் பாடினேன், நான் ஃபீமேல் வெர்ஷன் பாடினேன்.
ஓகே ஓகே.
நிறைய ஷோஸ் வந்துட்டு இருக்கு. அண்ட் மியூசிக் டைரக்டர் பரத்வாஜ் சாருக்கு நான் ஒரு காலேஜ்க்கான ஒரு பாட்டு பாடினேன். அப்படியே போயிட்டுருக்கு, நல்லா தான் போயிட்டுருக்கு.
சூப்பர், அப்படியே போயிட்டு இருக்கு. நம்ம இன்னும் இன்டர்வியூக்குள்ள போல. ஸோ இன்டர்வியூக்குள்ள போறதுக்கு முன்னாடி நேஹா வந்து ஒரு பாட்டோட ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம். Okay sure.
Yeah,
மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ, மல்லிகை என் மன்னன் மயங்கும் பொன்னான மலரல்லவோ, வான்மேகங்கள் வெள்ளி ஊஞ்சல் போல், வான்மேகங்கள் வெள்ளி ஊஞ்சல் போல், திங்கள் மேனியை தொட்டு தாலாட்டுது, குளிர் காற்றிலே தளிர் பூங்கொடி கொஞ்சி பேசி அன்பை பாராட்டுது, என் கண்ணன் துஞ்சத்தான், என் நெஞ்சம் மஞ்சம் தான், நெஞ்சோடு நான் அல்லவோ.
Thank you, thank you, thank you.
actually very nice. So இப்படி பாருங்க, எப்படி அம்மா வந்து அவங்களுக்கு கொஞ்சம் வாய்ஸ் சரியில்லை அப்படின்ட்டு வேற சொல்லிட்டு போனாங்க.
ஆமாம்மா,
இவ்வளோ நல்லா பாடுறாங்க, எப்படி வாய்ஸ் சரியில்லை, சூப்பராக பாடுறீங்க.
வாய்ஸ். Thank you.
So very nice. So starting இப்போ நேஹா வந்து எவ்வளோ இயர்ஸ் ஆயிடுச்சு இந்த சிங்கிங்லாம் ஸ்டார்ட் பண்ணி?
நான் 7 இயர்ஸ்லேருந்து நான் மியூசிக் கற்றுட்டு இருக்கேன். ஸோ சூப்பர் சிங்கர் ஆகிட்டு தான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்துச்சு. லைக் சித்ரா அம்மா கூட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், என்னோட அம்மா நிறைய சொல்லி கொடுப்பாங்க.
ஓகே,
அண்ட் அப்படி தான் அப்படியே நான் ஹிந்துஸ்தானியும் கற்றுட்டு இருக்கேன். ஸோ அப்படியே நல்லா தான் போயிட்டு.
அப்படியே ஸோ சம் இயர்ஸ் ஆயிடுச்சு. பட் எங்களுக்குலாம் வந்து நேற்று நடந்த மாதிரி தான் இருக்கு.
ஆமாம்மா.
நேற்று தான் சூப்பர் சிங்கர் சீசன் 8லாம் போயிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்மா.
பட் இவ்வளோ வருஷங்கள் கட கட கடன்னு ஓடி போச்சு.
Okay.
So how it started ஸ்டார்டிங்ல ஆல்ரெடி தெரியும், பட் இருந்தாலுமே ஒரு வார்த்தை உங்க வாயால கேட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
4 இயர்ஸ்லேருந்து நான் ஹம் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அப்படி தான் என்னோட அம்மா அப்பா நான் கண்டுபிடிச்சாங்க நான் கொஞ்சம் பாடுவேன்னு. அண்ட் 7 இயர்ஸ்லேருந்து நான் கர்நாடிக் கற்றுட்டேன். ஆஃப்டர் that நான் ஹிந்துஸ்தானி கற்றுட்டேன். And I went to Sun Singer.
ம்.
நான் அப்படி தான் ஜேர்னி தொடங்கிடுச்சு. Then I went to Super Singer. அப்பா கேட்டாங்க, you want go to Super Singer? நான் ஓகே போகலாம், பார்த்துக்கலாம் சொன்னேன். வெண்ட் டு சூப்பர் சிங்கர். நிறைய லெஜெண்டரி சிங்கர்ஸ் வேறு வந்துட்டாங்க. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே நல்லா கற்றுட்டேன். அப்படி.
ஓகே. அண்ட் அம்மாவுமே வந்து ஒரு நல்ல ஒரு சிங்கர் அப்படின்றது.
ஆமாம்மா, அம்மா தான் சாங் செலெக்ஷன் அம்மா தான் கொடுப்பாங்க. நல்லா ஹார்டான சாங்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அப்படியே நல்லா போச்சு.
ஓகே. அம்மா வந்து வீட்லயே ஒரு டீச்சர், வீட்லயே ஒரு குரு வச்சிருக்கிறதால அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு.
ஆமாம்மா, ஆமாம்.
ஸோ இந்த ஒரு ஜேர்னில வந்து இந்த சூப்பர் சிங்கரோட memories, so how close to you அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க?
சூப்பர் சிங்கர் ரொம்ப ஃபன்னாக இருக்கும். அதுவும் பிரியங்கா அக்கா மாக்கா பண்ணால் ரொம்ப ஜோக்ஸ் எல்லாம் அடிப்பாங்க.
ஆ.
ஸோ அதுவும் லெஜெண்டரி சிங்கர்ஸ் முன்னாடி பாடுறதுக்கே ஒரு பிக் ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸோ இதாக இருந்துச்சு. அண்ட் நிறைய ஃப்ரெண்ட்ஸும் இருந்தாங்க. ஸோ ரொம்ப ஃபன்னாக தான் போச்சு.
ஓகே. பொதுவாக நாங்கள் வந்து ஒரு டிவியில் தான் பார்ப்போம். நீங்கள் வந்து பாடுவீங்க.
ஆமாம்.
ஸோ ஏதாச்சும் ஒரு கிமிக் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும், ஒரு ஃபன்னாக இருக்கும், அதெல்லாம் பார்த்து நாங்கள் ரசிப்போம்.
ஆமாம்.
பட் அதுக்கு முன்னாடி பிஹைண்ட் the scenes அப்படின்ற மாதிரி இங்கே எல்லாருக்கும் தெரியாத விஷயங்கள் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு மெமரி ஷேர் பண்ண முடியுமா?
ரொம்ப ஃபன்னாக தான் இருக்கும். Because off screen வந்து 1 hour, like ஒரு சாங்குமே 1 hour தான் போகும். ஸோ உங்களுக்கு வந்து ஹாஃப் அன் ஹவர் தான் காட்டுவாங்க. ஸோ 1 ஹவருமே ரொம்ப ஃபன்னாக இருக்கும். ஆனால் என்னோட அம்மா அப்பாவுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும். பட் எங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஃபன்னாக தான் இருக்கும். ஸோ அதுவும் சங்கர் சார் வந்து என்னோட டீம்னால பர்கர், பீட்சா எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க.
ஓகே.
ஸோ அதெல்லாம் ரொம்ப ஃபன்னான மூமெண்ட்ஸ். அண்ட் கல்பனா மேம் வந்து ரொம்ப ஃபன்னாக ஜோக்ஸு, கேம்ஸ் எல்லாமே வாங்குவாங்க. ஸோ ரொம்ப ஃபன்னாக இருக்கும்.
ஓகே. ஸோ நிறைய ஸ்டேஜஸ் போயிருப்பீங்க, நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் கூட ஒர்க் பண்ணியிருப்பீங்க. இதில் உங்களுக்கு வந்த காம்ப்ளிமெண்ட்லேயே this is my best compliment and close to my heart அப்படின்னு சொன்னால் எதை சொல்லுவீங்க?
ஸோ சூப்பர் சிங்கரில் Rahman sir வந்திருந்தாங்க.
யா.
ஸோ நான் உதய உதயா பாட்டு பாடினேன்.
ஆ.
ஸோ அதனால சார் சொன்னாங்க, when you're 13 14 இல்லை ஆகும்போது நீ ஒரு பெரிய சிங்கர் ஆயிடுவேன் சொன்னாங்க. So that's my big compliment. And சுஷீலாமா வந்தாங்க. அண்ட் நான் டிஃபிகல்ட் சாங் பாடினேன். ஸோ அப்போ நீ ரொம்ப நல்லா பாடின, நீ பெரிய ஆளாக வருவ. ஸோ அது வந்து ரொம்ப நல்லா காம்ப்ளிமெண்ட்.
ஓகே. அதே மாதிரி ஏதாவது gift கொடுத்தது, அது கூட இன்னும் எங்க வீட்டில் இந்த இடத்துல நான் வந்து பத்திரமா வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி.
ஸோ விஜய் அண்ணா சைன் கொடுத்த கப்பு கொடுத்தாங்க. ஸோ அதுதான் ரொம்ப நல்ல கிஃப்ட்டு.
ஓகே. ஆமா.
Because நான் விஜய் அண்ணாவோட ரொம்ப நல்ல ஃபேன். ஸோ அது ரொம்ப நல்ல கிஃப்ட் கொடுத்தாங்க.
சூப்பர். அன்னைக்கு தான் நாங்கள் எல்லாருமே உங்களை வலை வீசி தேடிட்டு இருந்தோம், எங்க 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 எங்கன்னு.
<laughs> ஆமாம்.
அதுவும் தொடர்ந்து நடந்துச்சு, அந்த ஒரு ஈவெண்ட்ல நடந்துருந்துச்சு, அப்புறமா கட்சி மீட்டிங் அதுலயும் நடந்துச்சு.
ஆமாம். ஆமாம்.
ஸோ பிரியங்கா அவர்கள் வந்து இப்போ வரக்கூடிய சூப்பர் சிங்கர்ஸ்லாம் குவிட் பண்ணி போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பயங்கரமா போயிட்டு இருக்குல்ல. ஸோ நீங்க இருந்த சீசன்ல வந்து இருந்தாங்க, அது ஒரு ஃபன்னா சூப்பரா போயிருந்துச்சு. அது இல்லாம நீங்களுமே நல்லா க்ளோஸ் அப்படின்றது பார்க்கும்போது எங்களுக்குமே நல்லா தெரியுது.
ஆமாம்.
So how do you see அவங்க குவிட் பண்ணி போனா எப்படி இருக்கும் உண்மையாவே?
ரொம்ப சேடாக இருக்கும் தான். Because அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். குவிட் பண்ணால் ரொம்ப சேடாக இருக்கும்.
குவிட் பண்ணா ரொம்ப சேடாக இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களா? சரி, super. So I have some photos of your Instagram.
Okay.
உங்கள் Instagramல தேடி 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 எடுத்து வச்சிருக்கேன்.
Okay.
நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன்.
Okay.
So what memory you have அப்படின்ற மாதிரி நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும்.
Okay. Okay.
ஓகே, First Chinmayi அவர்கள் வந்து அந்த போஸ்ட் போட்ட விஷயம் வந்து ஷேர் பண்ணியிருந்தீங்க.
Okay. ஆமாம்.
ஸோ இந்த மூமெண்ட்டை பற்றி சொல்லுங்க.
ஸோ ரீசெண்டாக நான் வந்து சின்மயி மேம் கூட பாடினேன். Because live in concert வரப்போகுது. ஸோ நான் சஹானா சார் பாடும்போது நான் ரொம்ப நல்லா இருந்துச்சு, I love your singing எல்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ அது வேறு சில்லன்ற தீப்பறி அந்த சாங்க்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. And I love ma'am a lot because ரொம்ப சூப்பராக பாடுவாங்க.
நைஸ். அண்ட் சித்தார்த் அவர்கள் கூட இருக்கக்கூடிய ஒரு
ஆமாம். ஸோ ஏசிடிசி ஈவெண்ட்டுக்கு நான் பாடினேன். சித்தார்த் அண்ணா கூட அவரோட சாங் வந்து பாடினேன். ஸோ அவர் வந்து ரொம்ப கூலாக இருந்தாங்க, நான் நல்லா பாடினேன் எல்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
ஓகே.
என்ன போட்டோ இது?
விஜய் சார்.
ஆமா.
ஸோ அவள் விகடனில் நான் தமிழ்தாய் பாடுறதுக்கு கூப்பிட்டாங்க.
ஆமா.
ஸோ நான் பாடி முடிச்ச உடனே ஒரு தீர்மானத்தில் போனேன். லைக் விஜய் நான் பார்த்த உடனே நான் ஓடி போய் எல்லா ஃபோட்டோ எடுக்கணும்னா சொல்லிட்டேன். ஸோ நீ அவர் வந்து ரொம்ப நல்லா பாடின, நீ பெரிய ஆளாக வருவ சொன்னாங்க. So big compliment also. And அதுக்கப்புறம் செகண்ட் ஈவெண்ட்க்கும் அவர் கூப்பிட்டாங்க. ஸோ அதுக்கும் நான் தமிழ் தாய் போட்டு நான் பாடினேன். அண்ட் கார்டெல்லாம் பண்ணி கொடுத்தேன். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ
ஓகே. அப்போ என்ன பேசிக்கிட்டீங்க அந்த டைம்ல?
அப்போது அதுதான் நான் கார்டு காமிச்ச உடனே ரொம்ப நல்லா இருக்குமா, நீ ரொம்ப நல்லா பாடின சொன்னாங்க.
ஓகே. ஸோ அந்த ஈவெண்ட் இதுவா பாருங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான்.
இதுதானா? ஸோ அதுவே எடுத்து வச்சிருக்கோம். ஸோ தொடர்ந்து நடந்த ஒரு விஷயம் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம்
And main thing, main image, yes, Ilaiyaraaja அவர்களை மீட் பண்ண
ஆமாம் ஆமாம். so ராஜேஷ் சாருக்கு ஒரு பாட்டு பாடியிருந்தேன் நான் மியூசிக் ஸ்கூலில் படத்தில். ஹிந்தி அண்ட் தமிழ் அந்த ரெண்டு லாங்குவேஜ்லையும் பாடினேன். ஸோ அப்போ வந்து நான் சாரை தனியாக மீட் பண்ணேன். ஸோ சாரை மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹாப்பி, லைக் என்னோடய கனவாக இருந்துச்சு. அண்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சார் வந்து நான் ஒரு ஹிந்துஸ்தானி ராகா மாதிரி பாடினேன். ஸோ அவர் வந்து ரொம்ப நல்லா பாடினேன், நீ நல்லா வருவேன்னு சொன்னாங்க.
அப்படின்னு சொன்னாங்க. ஓகே. ஸோ ராஜா சாரோட ஃபேவரட் சாங் உங்களுது அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
இசையில் தொடங்குதம்மா விரக நாடகமே, வசந்தம் கண்டதம்மா வாடும் வாலிபமே, வசந்த கோலங்களை வானின் தேவதைகள் கண்டு ரசிக்க வந்து கோடி விட்டார் இங்கு நமக்கு ஹோ. இசையில் தொடங்குதம்மா விரக நாடகமே, வசந்தம் கண்டதம்மா வாடும் வாலிபமே.
Nice, very nice actually.
Thank you.
Yeah, அடுத்த photo.
Yuvan sir.
Yeah.
So Yuvan சாருக்கு நான் ஒரு சாங் பாடியிருக்கேன், ஸ்டார் மூவியில் பாடியிருக்கேன்.
ஆமா.
அண்ட் அவரை மீட் பண்ண முடியல, பட் வீடியோ கால் மாதிரி வந்தாங்க ஃபார் ப்ரொனவுன்சேஷன் அண்ட் ஆல். ரொம்ப பெரிய வெரி ஹாப்பி டு சிங் அது. அண்ட் நான் ரெண்டு சாங் பாடியிருந்தேன். ஸோ ரெண்டு சாங்ஸுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Because Yuvan சாரோட கம்போசிஷனில் பாடுறேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Rahman sir.
Yeah.
So Rahman sir Maamannan படத்தில் நான் ஜிகு ஜிகு ரேல் பாட்டில் I was a part of that song.
ஆமா. இப்போ ஆமா.
So film ப்ரொமோஷனுக்கு பாடும்போது ரஹ்மான் சார் சொன்னாங்க, you should be in two of my concerts. So நான் வந்து சென்னை அண்ட் கோயம்புத்தூர் கான்சர்ட்டில் போனேன். So it is a very big opportunity and I love to sing with him. So
Okay. But அந்த ரிஹர்சல் பண்ணும்போதெல்லாம் அப்போலாம் எப்படி இருந்துச்சு?
ஆமாம், ஸோ ரிஹர்சல் அது ரொம்ப
அந்த மூமெண்ட்ஸை பத்தி சொல்லுங்களேன்.
ஓகே.
ஏதோ மறைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று நடந்திருக்கு.
இல்லை இல்லை, ரொம்ப பயமாக இருந்துச்சு. Because ரொம்ப நிறைய பீப்புள் இருந்துச்சு. ஸோ ரொம்ப பயமாக தான் பாடினேன். பட் ஹாப்பியாக ஃபன்னாக தான் இருந்துச்சு.
ம்.
சாரும் நம்ம கூட சேர்ந்து பாடினோம். ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு.
ஓகே. வெளில இருந்து பார்க்கும்போது எங்களுக்கு எப்படி தெரியும்னா, ஒரு சரியான தக்கான மனுஷன், அடிக்கடி தக் லைஃப் மாதிரி தக்கு போட்டுனே இருப்பாரு.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ ஆஃப் ஸ்க்ரீன்ல இந்த மாதிரி ப்ராக்டிஸ் செஷன்ல அப்போல்லாம் எந்த அளவுக்கு ஒரு ஃபன்னா இருந்துச்சு, அதை பத்தி சொல்லுங்க.
ஃபன்னாக தான் இருந்துச்சு. பட் எங்களுக்கு எல்லாருமே பயமாக இருந்துச்சு.
உங்களுக்கு பயமா இருந்துச்சா?
ஆமாம்
ஸோ லெஜெண்ட் கிட்ட பாட போறோம் அவர் முன்னாடி அப்படின்ற ஒரு பயமா?
ஆமாம் ஆமாம்
Okay, so very nice. So அது இல்லாமல் வீடை சுற்றி பார்க்கும்போது நேஹாவோட அவார்ட்ஸ் தான் அதிகமாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
அந்த செஷனுக்கு வருவோம். அதுக்கு முன்னாடி இந்த செஷனை பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே.
ஸோ இந்த பிக்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மெமரபிளான ஒரு பிக், அதை பற்றி சொல்லுங்க.
இது வந்து சூப்பர் சிங்கர்னு தந்தாங்க. ஸோ இது வந்து ஜட்ஜஸ் எல்லாருமே என்ன கெட்டி பிடிக்கிற அது அந்த ஃபோட்டோஸாக இருக்குது. அண்ட் என் அம்மா என் கூட சேர்ந்து பாடினாங்க சில்லுன்று தீப்பொறி. ஸோ அது எல்லாமே போட்டு ஒரு ஃபோட்டோ தந்தாங்க. ஸோ
அது ஓகே. ஸோ அங்கே அதை விட கொஞ்சம் பெரிய ஃபோட்டோவா இன்னொன்று இருக்கு.
ஃபோட்டோ இது என்னோட பர்த்டேக்கு என்னோட அம்மா அப்பா பர்த்டே கிஃப்டாக கொடுத்தாங்க.
ஓகே, ஸோ பர்த்டேக்கு வந்த கிஃப்டா?
ஆமாம்
ஓகே. அண்ட் அவள் விகடனில் கவர் பேஜில் நீங்கள் வந்த அந்த மூமெண்ட்.
ஆமாம் ஆமாம்.
எஸ்,
ஓகே. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because அவள் விகடத்துக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன நீ இதை பத்தி கேட்குற அதை பத்தி கேட்குற, சந்தோஷமா இருந்துச்சு அவ்வளோதான் அப்படின்னு. சரி, ஓகே. அப்போ நான் சூஸியா கேட்குறேன். எப்படி எல்லாமே இது அது இது அப்படின்னு சொல்ல வேணாம், சூஸியா கேட்குறேன்.
ஓகே. ஆமாம்.
ஸோ அவார்ட்ஸ் வந்து அங்கே இங்கே அப்படின்னு நிறைய இருக்குல்ல. ஸோ அதில் வந்து ஏதாச்சும் ஒரு மெமரபிளான ஒரு அவார்டு அப்படின்னு சொல்லலாம், எதை சொல்லுவீங்க?
ஸோ எஸ்பிபி சாரோட ஒரு காம்படிஷன் இருந்தது. ஸோ பிஃபோர் சூப்பர் சிங்கர் இருந்துச்சு. ஸோ அதில் நான் ஒரு ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணேன். ஸோ அது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Because before super singer எனக்கு அவ்வளோ அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. But I got first place. I was very happy.
Okay. So அதை தாண்டி வேற ஏதாச்சும் சொல்கிறீங்க?
Super Singer third prize
okay. So அது வாங்கினேன், அந்த தேர்ட் ப்ரைஸ் வாங்கின அந்த moment.
judges choice and golden voice of the year கிடச்சிது. ஸோ அந்த அவார்ட் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு.
Okay, super. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் வச்சிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
மூவி சாங்ஸு பாடணும் இருக்குது. ஸோ அந்த ப்ராஜெக்ட் வந்துருந்தா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இண்டிபெண்டன்ட் சாங்ஸும் நிறையா பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதுவும் ரொம்ப அப்படியே போயிட்டுருக்கு. ஸோ.
ஓகே.